Hello viewers, welcome to way to coop. நான் உங்கள் DJ. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம் மேலாண்மை பட்டய பயிற்சியாக நடத்தின முதல் பருவத்தோட பாடம் ஐந்து கணினி மேலாண்மை மற்றும் தகவல் அமைப்பு. ஸோ இந்த சப்ஜெக்டோட answer key தான் வந்து பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நாலு சப்ஜெக்ட்டுக்குமே நம்ம answer key வந்து நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அது பார்க்காதவங்க நீங்கள் போயிட்டு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் செமஸ்டரில் இருக்கிற ஆல்ரெடி நடந்து முடிஞ்ச எக்ஸாமோட answer key எல்லாமே நம்ம சேனல் அப்லோட் ஆகிருக்கும், தனியாக ப்ளே லிஸ்ட்டும் இருக்கும். ஸோ அது பார்க்கணுன்னாலும் நீங்கள் போயிட்டு டேரெக்டாக பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிக்கிறேன். நான் கொடுக்குற answer key எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தால் அதிகாரப்பூர்வமாக கொடுக்கப்பட்ட answer key கிடையாது. இது எங்களுடைய முயற்சியில் நாங்களாகவே ஓனாகவே தேடி பேஜ் நம்பர் வைஸாக உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். ஸோ இதில் ஒரு சில கொஷின் தெரியாமலும் இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த கொஷின் தெரிஞ்சாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ பார்க்குறவங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ் வேர்டில் ஆவண கோப்பின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. எந்த ஒரு டாக்குமெண்ட்டாக இருக்கட்டும், நீங்கள் எக்ஸலாக இருக்கட்டும், இல்லை எம்எஸ் வேர்டாக இருக்கட்டும், இல்லை பவர் பாயிண்ட்டாக இருக்கட்டும், அது சேவ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லாஸ்ட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ எம்எஸ் வேர்டுனா டிஓசிஎக்ஸ்னு இருக்கும், எக்ஸல்னா எக்ஸல் எஸ்எக்ஸ்னு இருக்கும். நீங்கள் எந்த பேர் கொடுத்தாலுமே சேவ் பண்ணும்போது அது லாஸ்ட்டில் எண்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபைல் நேம் வந்து காமிக்கும். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ் வேர்டுக்கு டிஃப்ரெண்ட் காமிக்கும், அதே மாதிரி எக்ஸலுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் காமிக்கும், பவர் பாயிண்ட்டுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் காமிக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ் வேர்டோட கோப்பின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டிஓசிஎக்ஸ். இது வந்து புக்கில் கொடுக்கல. ஸோ இது பேசிக்காக தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், ஓகேங்களா? கம்ப்யூட்டர் சப்ஜெக்ட் படிச்சிருக்கவங்க எல்லாருக்குமே இது பேசிக்காக தெரிஞ்சிருக்கும். ஸோ புக்கில் தேடி பார்த்ததில் எதுவும் அவ்வளோவா கிடைக்கல. ஸோ அதனால் நெட்டில் சர்ச் பண்ணதுலையும் இதுதான் வந்து காமிச்சது, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை நினைவகம். இரண்டாம் நிலை நினைவகம் வந்துட்டு பென்ட்ரைவ், ஓகேங்களா? பென்ட்ரைவுக்கு தமிழ் அர்த்தம் என்னன்னுட்டு நீங்கள் வந்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா? இதுவும் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஒன்று தான். ஸோ அடுத்த கொஸ்டின், தேதியை மாற்ற டேலியில் எந்த பொத்தான் பயன்படுத்தப்பட வேண்டும்? டேலியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனல் கீஸ்ன்னு சொல்லுவாங்க. எஃப் ஒன்லேருந்து எஃப் டுவெல் வரைக்குமே ஒவ்வொரு கீஸுமே ஒவ்வொரு வேலையை பார்க்கும். அந்த வகையில் எஃப் டூ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேதியை மாற்றத்துக்கு பயன்படுத்துன்னு சொல்கிறாங்க, அதாவது டேலியில், ஓகேங்களா? ஸோ எல்லாத்துக்கும் காமனாக இருக்காது. டேலியில் வந்து பார்த்தீங்கன்னா எஃப் டூ தான் வந்து பார்த்தீங்கன்னா தேதியை மாற்றத்துக்கு இருக்கும், ஓகேங்களா? இதுவும் வந்து புக்கில் கொடுத்துல. இந்த கம்ப்யூட்டர் சப்ஜெக்டை பொறுத்த அளவுக்கு எல்லாமே ஜென்ரல் நாலேஜாக வந்து கேட்டிருக்காங்க. புக்கில் பாதி இருக்குது, அதே மாதிரி புக்கில் இல்லாதது ஜென்ரலாக வந்து நிறையாவே கேட்டிருக்காங்க. லெவன்த்து டுவெல்த்தில் வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் குரூப் எடுத்திருந்தாலும் இல்லைனா காலேஜில் வந்து கம்ப்யூட்டர் குரூப் எடுத்திருந்தாலுமே அவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நான் என்னோடய மேஜர் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் இல்லை. ஸோ அதனால் நான் வந்து நெட்டில் சர்ச் பண்ணி தான் உங்களுக்கு வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு சில கேள்விகள் வந்துட்டு புக்கில் இருக்குது, அதையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் பேஜ் நம்பரோடு வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நான் சொல்கிறதுல ஏதாவது தப்பாக இருந்தாலுமே நீங்கள் வந்து கமெண்ட்டில் கரெக்டான ஆன்சரு கரெக்டான ஆப்ஷனோட நீங்கள் வந்து சொல்லுங்கள், ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் என்பது எந்த வகை மொழின்னு கேட்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நெட்டில் சர்ச் பண்ணதில் ஹை லெவல் லாங்குவேஜ் தான் காமிச்சது. புக்கில் வந்து தேடி பார்த்தா அதுவும் கிடைக்கல. ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இணைய இயக்கத்தில் முதல் விண்வெளி அமைப்பு, இது வந்து பார்த்தீங்கன்னா ஏர்பநெட் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா நெட்டில் சர்ச் பண்ணதில் கிடைச்சிது. இதுவும் புக்கில் எங்கே இருக்குன்னு தெரியல. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டேலி பேக்கேஜை உருவாக்கியது வந்து பார்த்தீங்கன்னா டேலி சொல்யூஷன் தான். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின், இணையத்தில் தகவல்களை தேடும் சாதனத்தின் பெயர். ஸோ தகவல்களை தேடணும்னா அதோட பெயர் வந்து பார்த்தீங்கன்னா தேடுபொறின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது விளக்க காட்சிகள் உருவாக்க தேவையானது. பவர் பாயிண்ட் உருவாக்குறதுக்கு ஒவ்வொரு ஸ்லைடு தான் வேணும். ஓகேங்களா? ஸோ ஸ்லைடு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பவர் பாயிண்ட் உருவாக்குறதுக்கு தேவையான ஒன்று இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது எஃப்டிபி என்பது என்னன்னு கேட்டுறாங்க. ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் ப்ரோட்டோகால். ஒரு ஃபைலை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்டிபின்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்த கொஸ்டின், ஒரு கணினியிலிருந்து மற்றொரு கணினிக்கு இணையம் வழியாக அனுப்பப்படும் செய்தி இமெயில்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இமெயில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கணினியிலிருந்து டைரெக்டாக இன்னொரு கணினிக்கு அனுப்ப முடியும் இமெயில் வழியாக. ஸோ அடுத்த கொஸ்டின், எம்எஸ் எக்ஸல் டேஸாம் ஆண்டு ஆப்பிள் கணினியால் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ் எக்ஸலில் வந்துட்டு ஆப்பிள் அப்படின்ற ஒரு கணினி மூலமாக உருவாக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஒரு ஸ்லைடில் இருந்து மற்றொரு ஸ்லைடுக்கு இதற்கு நகரும் போது ஏற்படும் காட்சி விளைவு டேஸ் ஆகும். ஸ்லைடு ஷோன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பெயரளவு கணக்குகள் இவற்றில் எதை குறிக்கும்? ஸோ பெயரளவு கணக்குனாலே செலவுகள், நட்டங்கள், வருமானங்கள், அனைத்து வருமானங்களும் அனைத்து செலவுகளுமே வந்து பார்த்தீங்கன்னா பெயரளவு கணக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ மேலே உள்ள அனைத்தும் தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின், தனி பயனாக்கப்பட்ட அனிமேஷனை உருவாக்க நீங்கள் டேஸ் பாதைகளை பயன்படுத்தலாம். மோஷன் பாத்துன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ தனி பயன் பயனாக்கப்பட்ட அனிமேஷனை உருவாக்கணும்னா நீங்கள் இதை தான் வந்து சூஸ் பண்ணணும். ஓகேங்களா? பவர் பாயிண்டில். ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அட்டவணை என்பது. ஸோ அட்டவணை வந்து பார்த்தீங்கன்னா வரிசை மற்றும் நெடுவரிசையாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ டேபிளர் காலம்னா இப்படி தான் இருக்கும். ஸோ அடுத்தது டேலி மென்பொருளை உருவாக்கிய நிறுவனம் எதுன்னு வந்து கேட்டிங்கன்னா டேலி சொல்யூஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நி இந்த நிறுவனம் வந்துட்டு இந்த டேலி மென்பொருளை, அதாவது டேலி இஆர்பி நைன் சொல்லுவாங்க, இதை வந்து உருவாக்கியிருக்கு. எப்போன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதில். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின், இரண்டாம் தலைமுறை கணினியில் பயன்படுத்திய உபகரணம் எதுன்னு கேட்டுறாங்க. டிரான்சிஸ்டர் தான் வந்துட்டு உபயோகப்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வைஃபை வயர்லெஸ் தொழில்நுட்பம் எதன் அடிப்படையை கொண்டது? I triple E eight nought two point eleven இதை அடிப்படையாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒயர்லெஸ் தொழில்நுட்பம் வந்துட்டு இருக்குன்றாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், சிஎஸ்ஐஎஸ் எந்த நாட்டில் உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்ததில் வந்து பார்த்தீங்கன்னா கனடா தான் வந்து காமிச்சிருந்தது. ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இஆர்பி என்பது, இஆர்பினா வந்து பார்த்தீங்கன்னா என்டர்பிரைஸ் ரிசோர்ஸ் பிளானிங் சொல்லுவாங்க, ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டேஷ் என்பது டேலியில் தேதியை அமைப்பதற்கான செயல்பாட்டு விசை. இது ஆல்ரெடி கேட்ட ஒரு கொஸ்டினாக தான் இருக்குது. ஸோ எஃப் டூ தான் வந்து பார்த்தீங்கன்னா தேதி அமைப்பதற்கான செயல்பாட்டு விசை, ஓகேங்களா, டேலியில். ஸோ அடுத்தது சிஆர்எம் என்பது எந்த தொழில்நுட்பத்தின் பயன்படுத்தப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. சிஆர்எம் அது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா புக்கில் கொடுத்துருக்காங்க, பட் இதுக்கு தான் யூஸ் ஆகுதா அப்படின்றது வந்து எக்ஸாக்டாக கொடுக்கல. ஸோ அதனால் எந்த ஆப்ஷன் கரெக்டாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா வாலட்டைல் மெமரி என அழைக்கப்படுவது எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரேம் தான், ஓகேங்களா. மீதி எல்லாமே நான் வாலட்டைல் மெமரின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. ஸோ அடுத்தது விரித்தாள் முதன் முதலில் எந்த வருடம் உருவாக்கப்பட்டது? விரித்தாள்னா எக்ஸல் சொல்கிறாங்க. எக்ஸல் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதில் விரித்தாள் வந்துட்டு உருவாக்குறாங்க, ஓகேங்களா. ஸோ அடுத்தது இந்தியாவில் சைபர் குற்ற விசாரணையின் முக்கிய அமைப்பு எது? சைபர் குற்ற விசாரணையோட முக்கிய அமைப்பு வந்து எஃப்பிஐன்னு சொல்லுவாங்க. எஃப்பிஐ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கணக்குகளின் வகைப்பாடு எத்தனை வகைப்படும்? கணக்குகள் வந்துட்டு ரெண்டு வகையாக சொல்லுவாங்க, ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு லினக்ஸில் பின் இயங்கும் கட்டளை எதுன்னு கேட்டுறாங்க. ஸோ இது எக்ஸாக்டாக வந்து எதுன்னு தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இவற்றில் எது இயக்க முறைமைகள்னு கேட்டுறாங்க. ஸோ யுனிக்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயக்க முறைமைன்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நெட்வொர்க்குடன் நெட்வொர்க் என்பது வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட். ஆயிரக்கணக்கான நெட்வொர்க்கில் சேர்க்கறதா வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு எண்களுக்கு பதிலாக சின்னங்களை கொண்ட உருப்படிகள் வரிசை டேஷ் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா புல்லட் லிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. எண்களுக்கு பதிலாக அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஸ்டார் இருக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது சிம்பிள் இருக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா புல்லட் லிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சரக்கு மற்றும் சேவை வரி எந்த ஆண்டு அமல்படுத்தப்பட்டது? ஸோ சரக்கு மற்றும் சேவை வரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ஜிஎஸ்டின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. ஸோ அது வந்துட்டு எந்த வருஷம்னு கேட்டுறாங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடு வெப்பை உருவாக்கியவர் யாருன்னு கேட்டுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டிம் பெர்னர்ஸ்லீ. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டபிள்யூ டபிள்யூன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை வந்துட்டு உருவாக்கியது world wide web. So next question வந்து பார்த்தீங்கன்னா ஈத்தர்நெட்டிற்கான ஆவணத்தை உருவாக்கிய நிறுவனம் எதுன்னு கேட்குறாங்க. இது நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தல ஜெராக்ஸ் அப்படின்ற மாதிரி தான் வந்தது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா லினக்ஸ் இயங்குதளம் உலகளவில் எத்தனை சதவீதம் மக்களால் பயன்படுத்தப்படுகிறது? இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பர்சன்டேஜ் தான், one point seven one percentage தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ப்ளஸ் எஃப் என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைண்ட், அதுக்கான ஒரு ஷார்ட்கட் தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ப்ளஸ் எஃப், ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இணைய இணைப்புக்கு பொதுவாக பயன்படுத்தப்படும் சாதனங்கள் என்னன்னு கேட்டுறாங்க. ஸோ ரவுட்டர் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இணைய இணைப்புக்கு வந்து பயன்படுது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இமெயில் முகவரியில் எது இருக்க வேண்டும்? இமெயில்னால் வந்து பார்த்தீங்கன்னா at Gmail dot com, email dot காம்ன்ற மாதிரி அட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக இருக்கணுன்ட்டு நான் நெட்டில் சர்ச் பண்ணதில் வந்து சொல்லியிருந்தது. ஸோ உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் தெரிஞ்சாலும் நீங்களும் கரெக்டாக சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ரா வவுச்சருக்கு எந்த செயல்பாட்டு விசை பயன்படுத்தப்படுகிறது? கான்ட்ரான்றது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பதிவுன்னு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிதி கணக்கில் படிச்சிருந்தோம். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஷார்ட்கட் அந்த டேலியில் வந்து பார்த்தீங்கன்னா எஃப் ஃபோர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ரா வவுச்சர்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது உரிமையாளர் முதலீடு செய்வது, இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக எதுன்னு எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயனர் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நகலெடுப்பதற்காக டேஷ் குறுக்கீட்டு விசை பயன்படுத்தப்படுகிறது. கண்ட்ரோல் சி தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் சினா காப்பின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகணுன்னா கண்ட்ரோல் சி அழுத்தி வேறு இடத்துக்கு மாற்றலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எண்கள் மற்றும் கணக்கீடுகளை விரும்பும் ஒரு வகை கணினி பயன்பாடு எதுன்னு கேட்டுறாங்க. ஸ்ப்ரெட்ஷீட்டு. ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எண்கள் மற்றும் கணக்கீடுகளை விரும்பும் ஒரு வகை கணினி பயன்பாடு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இடிவிஏசி கணினியின் உருவாக்கத்தில் முக்கிய பங்கு வகித்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஜான் வான் நியூமன் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடிவிசிஏ கணினி உருவாக்கத்தில் முக்கிய பங்கு வகித்தவர்னு நெட்டில் சர்ச் பண்ணதில் தெரிஞ்சது. ஸோ உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கணினியின் தந்தை என்று அழைக்கப்படுவர் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் சார்லஸ் பாப்பேஜ். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு எஸ்கேப் பொத்தான் டேலியில் எதற்கு பயன்படுத்தப்படுகிறது? எஸ்கேப் வந்துட்டு ஒரு தளத்திலிருந்து வெளியேறத்துக்கு வந்துட்டு இது பயன்படுது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பின்வருவனற்றில் எது மிக சிறிய சேமிப்பு அலகு? மிக சிறியது வந்து பார்த்தீங்கன்னா கேபி தான். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பிட்டு, அதுக்கப்புறம் byte, K B, M B, G B, T B, பிபின்னு போயிட்டே இருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து ரொம்ப லோவஸ்ட்டாக இருக்கிறது எது வந்து பார்த்தீங்கன்னா பிட்டு தான். ஆனால் அது வந்து நமக்கு ஆப்ஷனில் கொடுக்கல, கேபி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து கேபி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ஆன்டிவைரஸ்க்கு பயன்படுத்தப்படுவது எதுன்னு கேட்டுறாங்க. ஸோ ஆன்டிவைரஸ் வந்து பார்த்தீங்கன்னா நார்டான் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிவைரஸ்க்கு வந்து பயன்படுது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இணைய கட்டமைப்பு எத்தனை அடுக்குகளை கொண்டது? இணைய கட்டமைப்பு வந்து மூணு அடுக்குகளை கொண்டது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ஆப்ரேட்டிங் சிஸ்டமை நினைவகத்திற்கு ஏற்றுவது எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா பூட்டிங் சொல்லுவாங்க. ஸோ ஓஎஸ் போடும் போது பூட் பண்ணி தான் போடுற மாதிரி இருக்கும். ஸோ நெட்டில் சர்ச் பண்ணதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பூட்டிங் தான் காமிச்சது. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பவர் பாயிண்ட் பயன்பாட்டு மீடியா கோப்புகளின் தொகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா பிபிடி, அதாவது பவர் பாயிண்ட்டை சேவ் பண்ணும்போது நீங்கள் சேவ் பண்ணுற ஃபைலு ஃபைலுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புள்ளி வச்சு இந்த மாதிரி பிபிடி அப்படின்ற ஒரு ஒரு வார்த்தை வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பவர் பாயிண்ட்டோட தொகுப்புன்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இணையதளத்தின் அடிப்படை அடையாள எண் எதுன்னு கேட்குறாங்க. ஸோ ஐபி அட்ரஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இணையதளத்தின் அடிப்படை அடையாள அடையாள எண். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு எஸ்எம்டிபியின் விரிவாக்கம் சிம்பிள் மெயில் ட்ரான்ஸ்ஃபர் ப்ரோட்டோகால். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதோட விரிவாக்கம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்குறிப்பு என்பது ஒரு பக்கத்தின் கீழே தோன்றும் டேஷ் ஆகும். அடிக்குறிப்புன்றது வந்து பார்த்தீங்கன்னா பார்டரில் கீழே கொடுப்பாங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்புகள்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு கீழ்கண்டவற்றுள் எது பயன்பாட்டு மென்பொருள்? டேலி இஆர்பி நைன் ஜீரோ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயன்பாட்டு மென்பொருள். இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓஎஸ் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கணினியின் அடிப்படை செயல்முறை என்னன்னு கேட்டாங்க. ஸோ கணினியின் அடிப்படை செயல் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்புட்டு, அதுக்கப்புறம் ப்ராசஸ் ஆகும், அதுக்கப்புறம் அவுட்புட்டாக கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராசஸாக நடந்துகிட்ருக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பஸ்கால் இயந்திரம் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? பிளேஸ் பஸ்கால் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஸ்கால் இயந்திரத்தை வந்து கண்டுபிடிச்சாரு. எப்போன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ரெண்டில். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட வரியை காட்டிலும் பல வரிகளில் காட்டுவது எது வந்து பார்த்தீங்கன்னா வார்ப்டெக்ஸ். அதாவது லென்த்தாக இருக்கிறத வந்து மடக்கி ஒரே இதில் காமிக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வார்ப்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தகவல்களை பதிந்து வைக்க பயன்படும் கணினியின் பகுதி டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஸோ மெமரின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இருக்கிற தகவல் எல்லாம் ஒரு இடத்துல பதியணும்னா அது மெமரியில் தான் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எஃப் லெவன் பொத்தான் டேலியில் எதற்கு பயன்படுகிறது? எஃப் லெவன் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்டிங் ஃபியூச்சர்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எஃப் லெவனில் யூஸ் ஆகுது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முன்பே வரையறுக்கப்பட்ட பேரேடு என்னன்னு கேட்டிருக்காங்க. அது வந்து கேஷ் அக்கௌண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று இருக்குது பிஎன்எல் அக்கௌண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா முன்பே வரையறுக்கப்பட்ட ஒரு பேரேடுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கணினியின் இன்புட் டிவைஸ் எது? இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீபோர்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்புட் டிவைஸு, மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட் டிவைஸ். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு கணக்கியல் தேவை என்பது, கணக்கியல் தேவை வந்து பார்த்தீங்கன்னா மேபி ஆல் the above தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா கணக்கியலோட தேவை வந்து பார்த்தீங்கன்னா வரவு செலவு எவ்வளோன்னு பார்க்கணும், சொத்து மதிப்பு பார்க்கணும், கடன் வாங்குறதுக்கு நம்மகிட்ட எவ்வளோ சொத்து இருக்குன்னு பார்த்தா தான் கடன் வாங்குறதுக்கும் அதுவும் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா விசித்திரமான மடக்கை ஒன்றை டேஷ் என்பவரால் கண்டறியப்பட்டது. விசித்திரமான மடக்கை தான் வந்து பார்த்தீங்கன்னா முத முதல்ல ஜான் நேப்பியர் அப்படின்றவர் வந்து கண்டுபிடிச்சிருப்பார். எப்போன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி பதினேழு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இயந்திரத்தில் எது உள்ளீட்டு அலகு? இயந்திரத்தில் உள்ளீட்டு அலகு வந்து பார்த்தீங்கன்னா ஓசிஆர், ஆப்டிக்கல் கேரக்டர் ரீடர்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு பிரிண்டிங் மாதிரி தான். ஓகேங்களா? இப்போ பில்லு வந்து இருக்குன்னா அதை ஸ்கேன் பண்ணும்போது அது அப்படியே பிரிண்ட் ஆகும். ஓகேங்களா? ஒரு expiry date, manufacturing date, so அது அவங்க நிறுவனத்தோட அட்ரஸ், இது எல்லாமே அப்படி காமிச்சாலே பிரிண்ட் ஆகும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஓசிஆர்ன்றாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பை விளக்கப்படங்கள் என்பன என்னன்னு கேட்டாங்க. பை விளக்கப்படம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி நமக்கு தகவல் வந்து கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார் பார் சார்ட்னு சொல்லுவாங்க. இது இந்த மாதிரி இல்லாமல் இது வந்து வட்டமாக இருந்தால் அது வந்து பை சார்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து வட்டமாக இருக்கும். அதே மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்டேஜுக்கு பிரித்து காட்டுறது, இது எத்தனை பர்சன்டேஜ், இது எத்தனை பர்சன்டேஜ்ன்ட்டு. அதே மாதிரி விகிதாச்சாரத்தையும் காட்ட உதவுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பை சார்ட்டு. அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஆஃப் the above. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ஓரியன்டேஷன் வகைகள் வந்து கேட்டுறாங்க. ஓரியன்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட்ஸ்கேப் அண்ட் போர்ட்ரைட் இது ரெண்டுத்துலேயுமே இருக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கோப்புகள் இணையதளத்தில் பரிமாற்ற நெறிமுறை வந்து எப்படின்னு கேட்குறாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் ப்ரோட்டோக்கால் ஆல்ரெடி பார்த்தது தான். ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் ப்ரோட்டோக்கால் வந்துட்டு ஒரு கோப்பை வந்துட்டு இன்னொரு இடத்துக்கு மாற்றுறதுக்கு பயன்படுது இணையதளத்தில். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இணையத்துடன் இணைக்கும் வழிகள் எதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இணையத்தோட இணைக்கும் வழிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒயர்லெஸ் போர்ட் பேண்ட், அதுக்கப்புறம் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஈத்தர்நெட் கேபிள், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டயல் அப். இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா இணையத்தோட இணைக்கிற வழிகள்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டேலி என்பது என்னன்னு கேட்டாங்க. டேலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்கௌண்டிங் சாஃப்ட்வேர், கணக்கிற்கு ஒரு ஏற்படுத்தப்பட்ட ஒரு தனித்துவமான ஒன்று தான் இந்த டேலின்றது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்டவற்றுள் எது இயக்க அமைப்பு அல்ல? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாவா. ஜாவா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓஎஸ்ஸாக இல்லை, மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓஎஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? Programming language. So next வந்து பார்த்தீங்கன்னா இணையதள பாதுகாப்பிற்கு பயன்படுத்தப்படும் வழி எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிடிபிஎஸ். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப் அண்ட் செக்யூர்னு சொல்லுவாங்க. ஸோ இது இல்லாமல் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்சேஃப் அன்செக்யூர்டாக இருக்கும். ஓகேங்களா? இந்த ஹெச்டிடிபிஎஸ்ன்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா சேஃபான ஒரு லிங்காக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சைபர் கிரைம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெட்வொர்க் சம்மந்தப்பட்டது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பின்வருவனவற்றுள் எது டேலி வவுச்சர் வகை இல்லை? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெபிட் வவுச்சர் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேலி வவுச்சராக இல்லாமல் இருக்கும். மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஃப் ஃபோர்ன்றது வந்து contra voucher, journal voucher, sales voucher, purchase voucher இதெல்லாமே இருக்கும். ஆனால் டெபிட் வவுச்சர் அப்படின்றது வந்து ஒன்று இருக்காது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எழுத்துரு அளவில் அதிக உயரமான புள்ளியின் அலகு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு. ஓகேங்களா? ஸோ எழுபத்தி ரெண்டு தான் அதிகமான உயரமான புள்ளியின் அலகுன்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இயல்பு நிலையை எழுத்துரு முகமாக மாற்றுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா கேலிபரி தான். கேலிபரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேர்டை ஓப்பன் பண்ண உடனே நான் டிஃபால்ட்டாக இருக்கிறது கேலிபரி தான். ஓகேங்களா? இயல்பாகவே அதுதான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐபி முகவரின் முழு வடிவம் என்னன்னு கேட்டாங்க. ஐபின்றது வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் ப்ரோட்டோக்கால்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஐபி முகவருடைய முதல் முழு வடிவம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இதோட வந்து முடியுது. ஸோ இந்த வீடியோவோட வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு சப்ஜெக்ட்டுமே நம்ம வந்து கவர் பண்ணி போட்டுட்டோம். செகண்ட் செமஸ்டருக்கு வந்து ஆல்ரெடி போட்டிருக்கு. ஸோ அது பார்க்காதவங்களும் ஒரு டைம் நீங்கள் பார்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய SRB DRB எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ DCM படிக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் எக்ஸாமில் எப்படி கேட்பாங்கன்ற ஒரு ஐடியா வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு யாருக்காவது தேவைனாலும் அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இது போல் யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் அப்படின்ற பெல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே வரும். ஸோ வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் D J. Thank you to all.